பாரையா ரூபாய் மதிப்பு குறைந்ததுமே பொதுக்கள் செய்து பொருள்களை மறைக்கலானார். ஊரையா இவருடைய எதிர்காலத்தை குழும் விலங்கு கைகளிலே மாட்டப்பட்டு மாட்டப்பட்டு.
போதும் போதும் உன் ஜோசியம்.
இல்லைன்னு சொன்ன மளிகை கடைக்காரனாச்சு நீ, உனக்கு அப்படிதான் சொல்லணும். வாயா, வா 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 வா, இப்படி உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உட்காரு. ஆமா, நான் இங்க வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு வரேன். எங்கிருந்தோ வரேன், எங்கேயோ போறேன். கையில கடிச்சத கண்டவங்களுக்கு கொடுத்துட்டு குழாய் தண்ணிய குடிச்சிட்டு ஆம்போன்னு தூங்குறேன். உன்னை பார்த்தா பொழைக்கிற ஆளா தெரியலையா? யோ, தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்.
எவனோ ஒரு கஞ்ச பைய சொல்லி இருக்கிறான், தர்மம் தலகாக்கும்.
ஐயா கருணா மகாராஜா, உனக்கு எந்த ஊரு?
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அப்படின்னா
எனக்கு என்ன தெரியும்?
அப்பா அம்மா
எப்பவோ இருந்ததா கனவு கண்ட மாதிரி அப்படி
உனக்குன்னு ஒரு பேராவது உண்டா?
இருக்கு.
போகுது, அதாவது இருக்க. என்ன பேரு?
இது என்ன சிரிப்பு எப்ப வரும்?
சிரிப்பு. சந்தோஷத்துல இருக்கும்போது ஆனந்தம்.
சந்தோஷம்னா அதுதான் என் பேர்.
ஆனந்தமா? பல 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 பல.
எந்த புண்ணியமா எனக்கு ஆனந்தம்னு பேர் வச்சானோ அப்படி ஆனந்தமாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். உன் பேரு?
மோகி. நீ? அட மோகினியா, இரு, உன் பேராசிக்கு ஒரு சீட்டு பாக்க.
ஐயோ வேணாம் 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 வேணாம்.
ஏன் நம்பிக்கை இல்லையா?
அது மட்டும் இல்ல, உனக்கு ஏதாவது கொடுக்கலாம்னா என் கையில சில்லறையும் இல்லை.
பரவாயில்லை, கொடுக்கலாங்கிற மனசு இருக்குல்ல, அது போதும். மெதுவா வாங்கிக்கிறேன். இப்ப கடனுக்கு பாத்துக்கோ.
ஏதோ கடனுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இதுல கடனுக்கு சோசியம் வேற பார்க்கணுமா?
பேசாம இரியா. வள்ளி கணவன் பேரே வழிபோக்கன் வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி. ஆஹா கிளியே, ஊனும் உருகுதடி.
போதும் போதும், அதோ ஒரு நொந்து போற வந்துகிட்டு இருக்கான், அவனை பாரு, நம்மளை விடு.
தட்டுங்கோ, கை எல்லாரும் தட்டுங்கோ. போதும். பகவான் நீங்க என்னன்னா கேட்டீங்களோ அவ்வளவு கொண்டாந்து உங்களுக்கு தர்றார். நீங்க துண்ணுங்கோ, பார், பாத்துக்கோ, பார். இதுல ஒண்ணு இல்ல. பகவான் இப்ப கொடுக்கல, இப்ப கொடுக்க போறார் உங்களுக்கு. நீங்க சாப்பிட போறீங்க, நல்லா சாப்பிடணும். நீங்க இஷ்டம் போல சாப்பிடணும், தெரியுதா? பார், இதான் எடுத்துக்கோ எல்லாம்.
டே பையா, இந்த காகிதத்தை துண்ணு துண்ணு சொல்றேன், துண்ணு துண்ணா துண்ணா இழு ஓ இழு இழு. ஆச்சியா துண்டு துண்டா கக்குறான் பையன். நான் துண்டுறேன் அந்த காகிதத்தை. பாருங்க, உங்களுக்கு கிருன்னு குடுத்துக்கிட்டே இருக்குது பாருங்க. அப்படி துண்ணோண்டா பையா, இப்படி துண்ண கூடாதா?
பாருங்க பாருங்க பாருங்க.
அவ்வளவுதான் தம்பி, நீ கைட்டு உன் சங்கிலியே பாத்துக்கோங்க சாமி. இது என்ன சங்கிலி?
தங்கச்சங்கிலி.
தங்க சங்கிலி. இதுல ஒண்ணும் சூது இல்லை.
தங்கச்சங்கிலி.
ஐயா போடுறா போடுறா பொட்டிக்குள்ள போடு. பாருங்க, நேரா பாருங்க, பாத்துக்கோங்க. மூடுறா, மூடு மூடு. தொட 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 கொண்டாட. என்ன வாத்து? போ போ போ.
யோ, என் தங்க சங்கிலி.
தங்க சங்கிலி தான் வாத்தா மாறிடுச்சு. இது தங்க முட்டை விடுற வாத்து. போய் உருக்கி தங்கமா பண்ணி சங்கிலியா போட்டுக்கோ, இல்ல சோறா தின்னு போ. போயா. ஜனங்களே, இப்போ கீரிக்கும் பாம்புக்கும் கொலை நடக்கிற சண்டை விட போறேன் பாருங்க. எல்லாம் கை தட்டுங்க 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 தட்டுங்க.
யோ, என்ன
என் செயினை ஏமாத்தி வாங்கிட்டு இந்த வாத்தை கொடுத்துட்டாருங்க.
ஏன் அழற? உனக்கு செயின் தானே வேணும்?
ஆமாங்க.
என் கூட வா.
இப்போ பண்ண போற மந்திரம் ரொம்ப பெரிய மந்திரம்.
ஆமா ஆமா.
மந்திரவாதி என்ன உன் மந்திரத்தாலே என்ன கண்டுபிடிச்சிடலாமா யாருன்னு?
யார் நீ? ஏய், என் வேலையை கெடுக்காத. வந்த வேலையா இருந்தா சொல்லு, இல்ல மந்திரம் பார்க்கணும்னா உட்கார்ந்து பாரு.
இப்ப எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், உன் குட்டை உடைக்கணும்.
நெய் உருண்டை உடைக்க போறாரு.
அது பொய்யுருண்டை, அதனால உடைச்சே தீரணும்.
உடைச்சு பாரு பாப்போம்.
என்ன பார்த்து சொல்லு, உண்மையா சங்கிலி வாத்தா மாறிச்சா?
அடப்பாவி, இத்தனை அறிவாளிங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க பொய்யா? என் மந்திரத்தினால சங்கிலி வாத்தா மாறிச்சு.
அப்ப ஏன் மந்திரத்தாலே சங்கிலி வந்துட போகுது.
வருவா எங்க?
சிவமந்திரக்காளி. பாரு பாரு, நல்லா கவனிச்சு பாரு, கவனிச்சு பாரு. இன்னும் ஏன் வாயை பழக்கிற? மந்திரம் கால் மதி முக்கால், புரியுதா? இந்தாயா, இதான உன் செயின், பார்த்த கொடு. இந்த மந்திரம் எல்லாம் இனிமேல் ஏமாறாது.
இப்படி நல்ல உள்ளம் படைச்ச நீங்க நெடுநாளைக்கு வாழும்.
ஐயா, இனிமேலாவது ஊரை ஏய்க்காம நல்லா வேலை செய்து போச்சுக்க.
சித்தனுக்கு சித்தன் வாழ்க வாழ்க.
வந்து சேர்ந்தான் பாரு, மூஞ்ச பாரு, மூஞ்ச. மூட்டை கட்டுங்கடா.
மூடிய கட்டுறது இருக்கட்டும், வாத்துக்கு வாடகை.
ம் வாடகை. இந்த வாத்து வந்த நேரம் தான்டா என் குட்டு வெளியாயிடுச்சு. போடா.
எங்க அப்பா நானே இனிமே நான் உனக்கு உதவியா இருக்க மாட்டேன். நாளையில இருந்து உனக்கு போட்டியா இதே தொழில் நான் ஆரம்பிக்காட்ட என்னன்னு பாரு.
போட்டி ஆரம்பிக்கிற மூஞ்சி மோவர கட்டியோ நேத்து பிறந்த பய போட்டி பய போட்டி ஆரம்பிக்கிறான். அடி அடி ஜனங்களே, இது என்ன மாங்கோட்டையிலும் என்ன கோட்டை?
மாங்கொட்டை. ஆஹா,
காஞ்சி போன வத்தல் கோட்டை.
வத்தல் கொட்டை.
எல்லாம் மாங்கோட்டையை போட்டுதான் மரம் விளைவிப்பான்.
ஆமா.
நான் வத்தல் கோட்டையை போட்டு மாங்காய் மரம் வர போகுது பாருங்க.
ஆஹா, பாருங்கோ.
மந்திரம் இல்லை, சலக்கு இல்லை, அல்லாஹ் பகவான் செயல்.
மந்திரம் இல்லை, இல்லை, பகவான் செயல்.
உடனே பகவான் கிட்ட பார், கொண்டாட போற பார்.
ஆஹா,
இதுல என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல.
ஒண்ணுமில்லை,
இதுல பார் என்ன இருக்கு?
ஒண்ணுமில்லை, ஒண்ணுமில்லை.
இதுல என்ன இருக்கு? நல்லா பாத்துக்கோங்க, அப்புறம் தப்பு சொல்லக்கூடாது.
பார்த்தாச்சு, ஒண்ணுமில்லை. சொல்லக்கூடாது.
பாத்துக்கோங்க. வர்றேன். இதோ பார். ஏ ஜக்கம்மா, ஏ ஜக்கம்மா, வா வா ஜக்கம்மா, வா வா ஜக்கம்மா, வா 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 பாருங்க பாருங்க, உஷாரா பாருங்க.
பாருங்க, நல்லா பாருங்க குருவே, பாருங்க, நல்லா பாருங்க. ஆஹா, அரே ரே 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 ரே.
என்ன வருது இதுல? பத்தியா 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 வத்தல் கொட்டையில மாமரம்.
ஆஹா,
ஆனா நாங்க உங்களுக்கு சும்மா காமிக்க வரல.
இல்ல இல்ல, வயிறு இருக்கு, பசிக்குது,
உங்களுக்கும் வயிறு இருக்கு, வேளா விலைக்கு பசிக்குது. அதனால உங்க கையில இருக்கிற கால்லாம் அரைனா ஓரணா எல்லாத்தையும் இங்க போட்டுட்டு போயிடுங்க.
நம்பருக்கு கொடுங்க.
போடாம போவாதீங்க, பாவம்.
பாவம்.
போடுங்க போடுங்க போடுங்க, எல்லாம் போடுங்க, இருக்கிறதெல்லாம் போடுங்க. வேணும் நிறையா. ஆனா நல்ல வேலை இப்ப வண்டிய ஆரம்பத்திலே வந்திருந்தா இந்த சில்லறை இங்க சேர்ந்திருக்காதப்பா.
நான் யார்கிட்டையும் எப்பவும் எதையும் கேட்கறதே கிடையாது. முதல் முறையா உங்ககிட்ட உதவி கேட்கிறேன். ஆனா எனக்காக இல்ல, இந்த குழந்தைக்காக.
மாட்டினியா?
இந்த பாரு, தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும். இந்த குழந்தை படுத்து பொருள் அளவுக்கு ஒரு சின்ன இடமா இருந்தாலும் போதும். இந்த உதவி செய்வியா?
செய்வேன். ஆனா நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்னது?
இந்த தொழில் ரகசியத்தை எங்கேயும் வெளியே விடக்கூடாது, என் குட்டை உடைச்சு விடக்கூடாது. சரியா?
நான் யார் ரகசியத்தையும் யார்கிட்டையும் சொல்றதே கிடையாது. நேற்றுக்கு சொன்னதெல்லாம் விளையாட்டுக்கு தான்.
அப்ப குழந்தைக்கு என்ன, உனக்கே ஒரு பங்களா தர்றேன்.
அதுல உருள்.
உன் பேர் என்ன?
ஆனந்த.
ஆனந்தமான பெயரப்பா.
உன் பேரு?
என் பேர் கபாலி. ஆனந்தா, குழந்தை யாரும் குழந்தையா?
இப்ப என் குழந்தை மாதிரி தான்.
அப்போ உன் குழந்தை ரகசியத்தை வெளியே சொல்லல. வா வா.
என்ன ஆனந்தா, இதான் நான் சொன்ன பங்களா எப்படி இருக்கு?
நீ வேடிக்கையா சொன்னாலும் என்ன பொறுத்த மட்டும் இது பெரிய பங்களா தான்.
குழந்தை வளர்க்கறதுக்கு இந்த இடம் போதும் இல்ல?
குழந்தை என்ன, ஒரு பெரிய குடும்பமே நடத்தலாமே.
என்ன விட்டுட்டா? இது யார் என்ன?
உனக்கு தெரியுமா?
இது
இதுவா? இதுதான் என் தங்கச்சி தங்க அச்சுல ஊத்துனது, மோகினின்னு பேரு.
அப்படியா?
இது யாருன்னு தெரியுமா? பேரு ஆனந்த. அன்னைக்கு சொன்னனே என் எதிரின்னு.
எதிரி எங்க பக்கத்துல கொண்டு வந்து குடி வைக்கிறிய?
அப்படிதான், எதிரின்னா எப்பவுமே எதிர்க்காவே இருக்கணும். ஆனந்தம் இருக்கானே ரொம்ப நல்லவன். என் எண்ணத்தை மாத்திக்கிட்டேன். நீ இந்த வீட்டை பெருக்கி இறுக்கி கொஞ்சம் சுத்தம் பண்ணு, நான் வர்றேன்.
ஏன் இப்படி பாக்குற?
வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டே. ஆனா
என்ன ஆனா?
நீ வண்டி கட்டியா இருப்பேன்னு நினைச்ச.
நான் மட்டும் என்ன நினைச்சேன்? சரி, எப்படியோ ஜோடி சேர்ந்தாச்சு.
யார் ஜோடி?
அங்க எங்க பாக்குற? இந்த பக்கம் பாரு. அட இங்க பாருன்னு சொன்னா
எங்க?
அங்கதான்.
நான் கேட்டது குழந்தையோட அம்மாவை பத்தி.
யாருக்கு தெரியும்? குழந்தைய பத்தி கேளு சொல்றேன்.
சொல்லு.
அது பெரிய கதை.
ஓஹோ, கோவில்ல வச்ச குழந்தை காணாம போச்சா? சரி,
நடமாடும் பள்ளிக்கூடம். என்னடா வாத்தியார காணாம பொம்மைங்க மட்டும் இருக்குது. சரி சரி தள்ளு, பள்ளிக்கூடம் பக்கம் போலாம்.
டேய் டேய் டேய், வாங்கடா வாங்கடா வாங்கடா. சிங்கமும் இல்ல புலியும் இல்லடா.
அட நீதானா?
ஆ, நானே தான். பாத்தியாடா, முகமூடியை எடுத்த உடனே குட்டு வெளிச்சமாகி போச்சுது. இப்படிதான் நம்ம நாட்டுல ரொம்ப பேர் முகமூடி போட்டுக்கிட்டு திரியிறான். அது தெரியாதபடி அவன் புலி சிங்கன்னு சொல்லிக்கிட்டு பூ மாலை போட்டு புகழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
பஞ்சார்னா
என்னக்கா ஏக்காடி என்ன
இந்த ஏரோப்ளேன் என்ன விலை?
இதா? இது நாலனா தான். அது இருக்கட்டும். இத கண்டுபிடிச்சது யாரு தெரியுமா?
தெரியாதே.
இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாம். அமெரிக்காவுல ரைட் சகோதரன் இருந்தாங்க. ஒருத்தர் பேரு வில்ஃபர்ட் ரைட், இன்னொருத்தர் பேரு ஆல்ஃபர்ட் ரைட். எங்க சொல்லு?
Wilford Wright, Alfred Wright.
விளையாட்டு சாமான் வாங்கும் போது அதோட விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஓடு, நல்லா படிக்கணும். ஓடுங்க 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 ஓடு.
வரணும்
வரணும் வரணும் வரணும்.
ஊதாங்கோல் ஒண்ணு கூட. ஊதாங்கோல்.
ஏன் ஏன் சிரிக்கிற?
அதாவது இது வேறு ஊதாங்குழல் அல்ல. ஊதாங்குழல்னா ஊதாத குழல்னு அர்த்தம். ஊதுகுழல். சரி, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
இது வண்ணாச்சி பூச்சி.
அதுதான் இல்ல, வண்ணத்து பூச்சி. வண்ணம்னா கலர், பல கலர் இது உடம்புல இருக்கிறதுனால வண்ணத்து பூச்சின்னு சொல்லுவாங்க.
பெரிய பட்டதாரி இலக்கணத்தை என்கிட்ட அந்த புட்டு புட்டு வைக்கிறிய.
பட்டதாரியும் இல்ல, நான் படிக்கவும் இல்ல. ஒரு வாத்தியார் வீட்டுல குடியிருந்தேன். அவர் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பார். அதுங்க மண்டையில ஏறல, எல்லாம் என் மண்டையில வந்து ஏறி போச்சு.
அதை என்கிட்ட கொண்டாந்து இறக்குறிய. நான் யாரு தெரியுமா உனக்கு?
தெரியுமே, மந்திரவாதி.
மந்திரவாதி தானே?
ஆமா.
மந்திரவாதி என்ன செய்வான் தெரியுமா?
என்ன என்ன?
ஒரு சாமான் இல்லாம செஞ்சு போடுவேன் நினைச்சா.
அட ஏன் நீ செய்ய போற? சாயந்தரம் இதுல ஒரு சாமான் இல்லாம பசங்க அள்ளிட்டு போறான். வியாபாரம் கெடுது, நீ போ.
வந்த வேலை முடிஞ்சது.
மந்திரவாதி மந்திரவாதி விசில் எடுத்து ஓடுறாரு.
யோ இல்லையா? யோ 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 நில்லு. விசில திருடிட்டு வந்தியா?
போய ஆரையனா என்ன திருடனா அயோக்கியனா என்ன வந்து கேக்குறது மாதிரி.
நீ நீ சொல்லாதே, நாங்க சொல்லணும்.
என்ன என்ன பாரு பாரு ஐயா பாரு.
நல்லவன் கெட்டவன் அயோக்கியன் கொண்டா எங்கேயோ வச்சிருக்க, நீ எந்த இடத்துலயோ வச்சிருக்க. நிஜமா எடுக்கல இல்ல? சரி போ. யோ இப்ப ஊதுனியே, இப்ப ஊதுனியே, இப்ப ஊதுனியே. ஓஹோ, வாயால சவுண்ட் கொடுத்தியா? சரி, நீ மந்திரவாதி, செய்தாலும் செய்ய போ.
என் செல்வம், என் ராசா, இனிமே உனக்கு ஒரு குறையில. இதெல்லாம் என் சொந்த தயாரிப்பு. எப்படி நல்லா இருக்குல்ல? இனிமே நல்லா நிம்மதியா தூங்கலானே. அதான் அதான் நல்லா தூங்கு. என்ன பசிக்கும் போது இத பாரு, மேல கை நீட்டு இந்த அப்படியே டம்மால்னு ஓடியாரும். அப்படி சாப்பிட்டு. அடே, என்ன உங்க அண்ணன் விக்கல்ல விசில் அடிக்கிறாரு? ஏதாவது புது வித்த கத்துக்கிட்டு வந்திருக்கிறாரா?
இந்த உலகத்துல இவர் புதுசா கத்துக்கிறதுக்கு வேற என்ன பாக்கி இருக்கு? வாய்க்குள்ள பாருங்க.
என்னது இங்க விசில்? இது எப்படி வாய்க்குள்ள போச்சு?
ம், ஏதாவது புரிஞ்சுதா? முழிக்கிறீங்களே, முழுங்கிட்டார்.
ஐயோ, இது வரைக்கும் உண்மை தானே முழுங்கிட்டு இருந்தாரு, இது எப்படி முழுங்குவாரு?
இப்ப எப்படியாவது எடுக்கணுமே.
எப்படி முடியாத? எப்படி எடுக்கிறது?
ம்,
அண்ணன் இப்படி உட்கார வை, பாரு.
வா உட்காரு. உனக்கு வேணும் சொன்னா கேக்குறியா? சும்மா இருக்கிறதுல எப்ப பார்த்தாலே ஏதாவது.
இந்தா வாயை தோற.
பாத்தீங்களா, வீசல் உள்ளே இருக்கட்டும் சொல்றாரு.
ஆஹா, அது எடுத்துடணும். அப்புறம் இந்த உலகத்துல வேற யார் போய் சொல்றது?
ஆமா, விடாதீங்க.
எடுத்து இன்னும் கொஞ்சம் வாய் திறக்க வை. ஐயோ, இன்னும் கொஞ்சம். இரு இரு, அப்படி அப்படி. ஆ
ம்,
அப்படியே அப்படியே அப்படியே.
அப்பா
ஏன் கபாலி இதத்தான் திக்கிறதா?
சும்மா இருப்பா. இததான் போய் தெம்பனா.
பையன் கிடைச்சு பதினாறாவது நாளாவதே அவனுக்கு பேர் வைக்கணும்னு சொன்னியே, அவனுக்கு என் கையால ஒரு சன்மானம் பண்ணணுமே, கையில காசு இல்ல, இதை எடுத்த.
ஆமா, இத நீ எடுத்தியா இல்ல திருடினியா?
எடுக்கிறதும் திருடுறதும் என்ன பொறுத்த அளவுக்கு ரெண்டும் ஒண்ணுதான். எடுத்த மடையன் பார்த்துட்டான்,
லபக்குன்னு உள்ள போட்டுக்கிட்டேன், உள்நாக்குல போய் மாட்டிக்கிச்சு.
அண்ணே, உன்னை விட்டு இந்த திருட்டு பழக்கம் போகாது போலிருக்கே.
சும்மா இராம, அது குழந்தையில இருந்தே ரத்தத்துல ஊறிடுச்சு. ஒரு நாள் அந்த தொழில் செய்யலன்னா ஜுரம் வர்ற மாதிரி இருக்கு.
போயும் போய் இதைய திருடணும்.
அது சொல்லு, விசில் திருடினது கேவலம்தான். விசில் என்ன, நாளைக்கு பார் வெள்ளி கிண்டிய கொண்டாடுறேன் பார்.
கபாலி, நான் வெறுக்கிற காரியங்களை இந்த திருட்டு ஒண்ணு.
சரி, உனக்கு தெரிஞ்ச அந்த வேலை நான் இனிமே செய்யல.
குழந்தைக்கு பேர் வைக்கணும் நீ வச்சுட்டியா?
அதுக்காக தான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
உம், என்ன பேர் வைக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சா உன்னையும் கேட்கிறேன். அப்படி சரி.
என்னங்க என்னங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்னது?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சீட்டில் எழுதி குலுக்கி போடுவோம். குழந்தையே எடுக்கட்டும், எந்த பேர் வருதோ அந்த பேரை வைப்போம்.
நீங்க எப்படி வைப்பீங்களோ எனக்கு தெரியாது. இந்த குழந்தை என் கண்ணுக்கு சமம், கண்ணை போல வளர்க்க போறேன். அதனால கண்ணான்னு ஒரு பேர் வைக்கணும்.
இருங்க இருங்க, கண்ணுக்கு சமம் கண்ணை போல கண்ணான பேரு.